பொதுக்காலம் 15ஆம் வார வெள்ளி. பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். புனித மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 12, இறை திருவசனங்கள் 1-8 முடிய. விரதம் மட்டுமே விண்ணகம் சேர்க்கும் என்றால் கோவிலுக்கு வெளியே இருக்கும் முழு பட்டினிக்காரனே முதல் தகுதியாவான். உலக விளைச்சல் போதுமாயிருந்தும் நிலவுது உளைச்சல் பட்டினியாலே. பதுக்கும் பெரு முதலாளி கொள்முதலால் அழுகுது 690 மில்லியன் வயிறு பசியாலே. சந்தித்தார் இந்நிலை இயேசு சீடரோடு, வந்திட்டார் பரிசேயரும் கேள்வியோடு. சிந்தித்தார் தாவீதின் செய்கையோடு, உந்திட்டார் மனிதாபிமான நேர்மையோடு. எது பெரிது? மனித தேவையா, மறைச்சட்டமா? அயலாரின் பசி போக்கட்டும் வயலோர தானியங்கள் என இணை சட்டம் உரிமை தந்தும் நினையாமல் வாழலாமோ?